நாம் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவில் தேர்தல் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ ஈழத்தமிழர்கள் அநேகமான ஆட்கள் வந்து நாம் தமிழருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறீர்கள். எல்லாரும் அறிந்த ஒரு விடயம். அதாவது ஒரு சிறு சம்பவத்தை இன்றைக்கு சொல்லணும். அதாவது இன்றைக்கு உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். இந்தியா அதாவது இந்தியா மக்கள் வந்து இங்கே, அதாவது தமிழ்நாட்டு மக்கள் வந்து இங்கிலாந்தில் அதிகமான அதிகமான பேர் இருக்கிறார்கள். ஸ்டூடெண்ட்லேருந்து எல்லாரும் இங்கே அதிகமான பேர் இருக்கிறார்கள். அதில் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் எனக்கு சொன்ன ஒரு விடயத்தை உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை தெளிவுபடுத்துறதோடு அந்த சின்ன சின்ன ஒரு கேவலங்கட்ட ஒரு விஷயத்தை இதில் சொல்லுவோம் என்று தான் நான் நினைக்கிறேன். அதாவது தமிழ்நாட்டு மக்கள் உண்மையாக படிப்பில் சிறந்தவர்கள், கெட்டிக்காரர்கள், வந்தார வாழ வைப்பவர்கள். ஆனால் மற்ற விடயங்களில் பூச்சியம். என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. அதே நான் பூச்சியம் என்று சொல்கிறேன்டா, இன்றைக்கு நான் ஆறு எந்த இடம் என்று ஆறுக்கு ஓட் போட்டது அதெல்லாம் நான் சொல்ல வரையில்லை. ஏன்னா அதனால் பேருந்து நீங்களும் அதை பெருசாக யோசிக்கக்கூடாது. அது இங்கேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் தாயிட்டு அடித்து கால் பண்ணி கேட்டால், கேட்கும் பொழுது, அம்மா நீங்கள் ஆறுக்கு இன்றைக்கு ஓட்டு போட்டீங்கன்னு. அப்போ அந்த தாய் சொன்ன வசனம் என்ன ஒரு கேவலம், அதாவது என்னென்னு சொல்கிறது, கேவலமாக சிரிக்க வச்சுது. அவ்வளோதான், கேவலமாக சிரிக்க வச்சது, அளவைக்கல சிரிக்க வச்சது. நாம் போ நாம் வந்து எங்கள்ட தேவர் குல ஆளுக்கு தான் ஓட் போட்டுறேன். தேவர் குலம் அதாவது சாதி சாதி வெறி பிடிச்சி திரியும் அந்த தமிழ்நாட்டில் உள்ள மக்கள். அது எல்லாரும் நான் சொல்லவே இல்லை, ஒரு சிலர் தேவர் குலம் அவர்களுக்கு தான் நான் ஓட் போட்டேன் நான் என்று சொல்லிக்கல. எதால் சிரிக்கிறேன்னு எனக்கே தெரியலை. சரி, நல்ல அறிவுள்ள மக்கள், நல்ல உலகம் பூராய பெரிய பெரிய இடங்களில் பெரிய பெரிய வசதியாக இருக்கிற மக்கள் ஏன் அந்த தமிழர்களுக்குள்ளேயே தமிழர்கள் என்ற ஒரு அந்த சாதிகள் என்ற ஒரு பிரச்சனைக்காக சாதி பாருங்கள், நீங்கள் திருமணம் செய்யக்க உங்களோட பிள்ளைக்கு திருமணம் செய்யக்கல சாதியை பாருங்கள். இது வந்து ஒரு நாட்டுக்கு நல்லது நடக்க போகிறதுக்காக அவன் கெட்டவனோ நல்லவனோ அதை பற்றி யோசிக்காமல் என்ற தேவர் குலத்துக்கு தான் கிள்ளிக்கொண்டு உங்களோட ஓட்டை போடுவேன்டா அந்த ஓட்டு வேஸ்டான ஓட்டு, ஓப்பனாக சொல்கிறேன். ஏண்டா நீங்கள் இன்னும் அந்த தேவர் குலத்தை வளர்க்குறீங்க, அங்கே மனித குலத்தை வளர்க்கல. அதான் முதலாவது. அடுத்தது உதாரணம் சொல்லப்போனால் இது ஒரு காலத்தில் வந்து ஈழத்திலேயும் இருந்தது தான், இல்லையண்டு இல்லை. ஆனால் இவ்வளவு கொடூரமாக இல்லை. அதாவது ஏதேனும் ஒரு ஏதேனும் ஒரு பிரச்சனைண்டா அது எந்த குலம் என்றாலும் எல்லாம் என்ன சாதி என்றாலும் அங்கே நாங்கள் ஒன்றை இணைஞ்சிடுவோம். அப்படி இணைஞ்சு தான் இந்த முப்பது வயது யுத்தம் நடத்தினாங்க. அதுவும் ஒருவர் ஒருவர் எந்த இனம் எந்த சாதி என்று கதைக்க மாட்டோம், எல்லாம் ஒன்றா இருந்து ஒன்றா அடிபட்டு இப்போ நாங்கள் ஏதோ ஒரு வகையில் எங்கண்ட உலகுக்கு நாங்கள் யாருன்றதை காட்டி போட்டு இருக்கிறோம். அவ்வளோதான். அதுக்கு காரணம் என்னென்னா நாங்கள் இந்த சாதியை பார்த்து பிரிகிற ஆட்கள் அநேகமான ஆட்கள் எங்கள்ட இனத்தில் குறைச்சாச்சு. அதுக்கு மெயின் காரணம் தலைவர் பிரபாகரன் தான். அவர் தான் அதை மெயினாக குறைச்சதும். ஆனால் இப்போ அது உண்மையாக சொல்லப்போனால் பெரிய அளவில் நம்மட இலங்கையில் அதாவது ஈழத்தில் பார்க்கப்படுறது இல்லை.
இப்போ எங்களுக்கு நாங்கள் அடைய வேண்டிய ஒரு விடயத்துக்காக எங்களோட சாதி எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்றாக வந்து கூடி நிற்கக்கூடியதான் ஈழத்து தமிழர்கள். ஆனால் தமிழ்நாட்டு தமிழர்கள் அதை இல்லை. ஏன் இந்த ஆதங்கம் என்றால், எங்களுக்கு உண்மையாக நீங்கள் யாருக்கு போட்டாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் நாங்கள் அந்த நாட்டுக்கு சொந்தக்காரர் இல்லை, தனியாக உங்களோட தொப்புள் கொடிகள் மட்டும்தான். ஆனால் நாங்கள் ஆதரிக்கிற அந்த நாம் தமிழர் கட்சிக்கு, அதாவது அந்த கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போட சொல்லி நான் சொல்லல, கட்டாயம் போட சொல்லி அது உங்கள் உரிமை போடுங்க. ஆனால் தயவு செய்து நீங்கள் அந்த கட்சிக்கு ஓட் அந்த நாங்கள் ஆதரிக்கிற கட்சிக்கு நீங்கள் ஓட் போடுறீங்களோ போடலையோ அது வேறு விஷயம். ஆனால் அந்த முட்டாள்தனமான அந்த சாதிக்காக ஓட் போடாதீங்க. இனி இனி காலங்களையாவது சாதியை த தள்ளி வச்சுட்டு மனிதனை பாருங்க. அதுக்கு பிறகு அவன் என்ன செய்ய போகிறான்ற பாருங்க. அவன் என்ன செய்ய போகிறான்னு சொல்கிறான், அவன் என்ன செய்திருக்கிறான்றதையும் பாருங்க. அதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா நீங்கள் படித்த படிப்பில் நீங்கள் செய்து கொண்டிருக்க விஷயத்துக்கு நல்ல ஒரு விடயமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மன்னிச்சு கொள்ளுங்க, நான் ஏன் தவற பெருசாக கதைச்சு தான் இதை கேள்விப்பட்டோன்னே எனக்கு ஒரு வீடியோ செய்யணுமே கிடந்துச்சு. ஸோ பாப்போம், பொறுத்திருந்து ஆர் இந்த தேர்தலில் முன்னிலையில் நிற்கிறேன் நாளைக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல இப்போ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.